Hello, welcome to home cooking daily. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முடக்கத்தான் கீரை தோசை. இந்த முடக்கத்தான் அவ்வளோ நல்லது, ஹெல் அவ்வளோ ஹெல்த்தி. இதில் சட்னி செய்யலாம், சூப்பு செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்கிற தோசை செய்கிறோம். அடுத்தடுத்து நான் சூப் எப்படி செய்கிறது, சட்னி எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இதுக்கு இவ்வளோ முடக்கத்தான் கீரை எடுத்திருக்கேன். கம்மியான அளவு தான் மாவு இருக்கணும், முடக்கத்தான் கீரை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். இதில் தோசை செஞ்சு சாப்பிட்லாம். இது அவ்வளோ நல்லது, ஹெல்த்தி. குழந்தைங்க வந்து இது முடக்கத்தான் கீரை சா தனியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம தோசையை அரைச்சி கொடுக்கலாம், சட்னியை அரைச்சி கொடுக்கலாம். சூப்பு வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா கால் வலிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. முடக்கு வாதத்தை சரி பண்ணுறது முடக்கத்தான் கீரை தான். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரகத்தை கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் தேவைன்னா உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி இல்லை நான் இன்றைக்கி போட்டு செய்கிறேன். ஒரு சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் இல்லையா. இந்த முடக்கத்தான் கீரை கழுவி வச்சுருக்கேன், இதையும் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து காட்டில் கொடிங்கள்லாம் எப்படி படர்ந்து இருக்கும். இது இதில் இதில் ஒரு அதை பார்த்தா இது முடக்கத்தான் கீரை. இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு, ஹெல்த்திக்கு நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை நல்லா கலக்கிக்குவோம். கலக்கிட்டு காமிக்கிறோம். முடக்கத்தான் கீரை தோசை ஊற்ற போகிறோம். கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கும், நிதானமாக பார்த்து போடுங்க. இது நல்லா வேகணும். வேகணும்னா திருப்பி போடலாம். சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை தோசை. இது எல்லாமே எல்லா வயசும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய முடக்கத்தான் கீரை தோசை. டேஸ்டிங் நல்லாயிருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி செஞ்சீங்கன்னா கீரையாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் தோசையாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வேகணும். ஏன்னா நம்ம கீரை பச்சையாக தானே அரைச்சிருக்கோம், அதனால் நல்லா வேகணும். இது நம்ம சாதாரண தோசை மாவுலேயே ஊற்றலாம். இதுக்குன்னு தனியாக தோசை மாவெல்லாம் அரைக்க வேண்டாம், நம்ம தோசை மாவுலேயே ஊற்றலாம். பாருங்க, சூப்பரான முடக்கத்தான் கீரை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை கூட நம்ம தேங்காய் சட்னி கூட அரைச்சி வச்சு சாப்பிட்லாம். வாங்க.